ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோ வந்து நம்ம பார்க்க போகிறோம்னா, உங்களுக்கு தமிழில் பார்த்துருப்பீங்க. இப்போ வீடியோவில் பார்க்கும்போதே கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எங்களுடைய தீபாவளி ஷாப்பிங் தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். தீபாவளிக்கு நான் எங்கள் எல்லாருக்கும் ட்ரெஸ்ஸு நாங்கள் எங்கே எடுத்தோம், எவ்வளோ ரேட்டில் வந்து எடுத்துருக்குறோம் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். தீபாவளிக்கு ட்ரெஸ்ஸு எடுக்கணுன்னா கண்டிப்பாக ஒன்று நான் டி நகர் வந்து போகுவேன். அப்படி இல்லைன்னா இங்கே குரோம்பேட்டை வந்து வந்துடுவேங்க. எனக்கு இங்கே ரெண்டு இடத்துல எங்கேயாவது போய் ட்ரெஸ்ஸு எடுத்துகிட்டு வந்தால் தான் மனசுக்கு அவ்வளோ ஒரு நிம்மதியாக சந்தோஷமாக வந்து இருக்கும். அதுவும் தீபாவளி அந்த 2 வாரங்கும் போது அந்த கூட்ட நெரிசலில் போயிட்டு தேடி கண்டுபிடிச்சி பிடிச்சதை வாங்கிட்டு பில் போட்டு வர்றது அதில் ஒரு தனி ஒரு ஹாப்பி தாங்க எனக்கு. டி நகர் போகிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக நான் பசங்களை கூட்டிகிட்டு தனியாக தான் வந்து போகுவேன். சாதனா அப்பாவுக்கு அங்கே வர்றதுக்கு வந்து ஒத்துக்கவே வந்து மாட்டாங்க. ஏன்னா நான் வந்து விலை கம்மியாக எனக்கு பிடிச்ச மாதிரி பார்த்து பார்த்து ஒவ்வொரு கடையாக ஏறி ஏறி இறங்கி பொறுமையாக தாங்க வந்து நான் ஷாப்பிங் பண்ணுவேன். காலையில் போனேன்னா சாயங்காலம் தான் வருவேன். அது சாதனா அப்பாவுக்கு சுத்தமாக செட் ஆகாது. அதனால் நான் டி நகர் போகிறேன்னு சொன்னனாலே அவங்க வரமாட்டாங்க, பணத்தை கொடுத்துருவாங்க, நீயே போய் எடுத்துகிட்டு வந்துருன்னுடுவாங்க. இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா சாதனா அப்பாவும் கூட வந்ததுனால குரோம்பேட்டை தான் வந்து போயிருந்தோம், சரவணா ஸ்டோருக்கு போயிருந்தோம். அவங்க கூட வந்தாலே குறைஞ்சது ஒரு 2 மணி நேரம் தாங்க ஷாப்பிங், அதுவே அதிகம்தான். கொஞ்சம் கூட்டம் இருந்ததுன்னா எக்ஸ்ட்ரா ஒரு 1 ஹவர் இந்த பில்லிங் போடுறதுல டைம் ஆகும், அவ்வளோதானே தவிர அவங்க கூட போனால் சட்டுன்னு போயிட்டு சட்டுன்னு உடையாந்தார். ஆனால் எனக்கு அதில் வந்து திருப்திப்படாதுங்க. எனக்கு பொறுமையாக வந்து பார்த்து தேடி பிடிச்ச மாதிரி வந்து எடுக்கணும்னு நினைப்பேன். ஆனால் இன்றைக்கி ஷாப்பிங் போனது கொஞ்சம் சீக்கிரமாகவே முடிச்சுட்டு வந்துட்டோம். ஈவினிங் போல் தான் வந்து போயிருந்தோம். கொஞ்சம் கூட்டமாக தான் இருந்தது, ரொம்பவும் இல்லை, கம்மியாக எடுக்கிறது தான். அதனால் வந்து கடகடன்னு பார்த்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. நாங்கள் ஷாப்பிங் பண்ணது எதுவுமே பெருசாக ரொம்ப வீடியோ எடுக்கலை. நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன்னா ரொம்ப லேட் ஆகிடும், அப்புறம் அவங்க கொஞ்சம் டென்ஷன் ஆகிடுவாங்கங்கிறனால நான் ரொம்ப வீடியோ எடுக்கலை. தீபாவளி ட்ரெஸ்லாம் எல்லாமே வாங்கியாச்சு. இதை வீடியோ எடுத்து உங்ககிட்ட ஷேர் பண்ணலாமேன்ட்டு இது இன்னொரு நாள் பொறுமையாக வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். எனக்கு இந்த தீபாவளிக்கெலாம் வந்து ட்ரெஸ் எடுக்கிறது, வெளியில் அந்த ஷாப்பிங் போகிறது எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. அது என்ன வெளியில் போயிட்டு வர்றது, அது ஒரு பிக்னிக் போயிட்டு வந்து ஒரு ஃபீல் வந்து எனக்கு கிடைக்கும். நான் ரொம்ப விரும்புவேன் இந்த மாதிரி வந்து ஷாப்பிங் பண்ணுறதுக்கு. சாதனாவுக்கும் என்னோடய ஹஸ்பண்டுக்கும் வந்து ட்ரெஸ் எடுத்தாச்சு ஜூடியோவில். அது அந்த வீடியோ வந்து நேற்று வந்து நான் ஷேர் பண்ணியிருந்தேன், பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். அவங்க 2 பேரை தவிர மற்ற எல்லாருக்குமே வந்து ட்ரெஸ் எடுத்திருந்தேன். ஃபஸ்ட்டு எனக்கு என்ன எடுத்திருக்கேங்கிறத வந்து நான் காமிக்கிறேன். எனக்கு ஒரு சாரீ வந்து எடுத்திருந்தேன். ஆனால் நான் சாரீ எடுக்கிற பிளான்லேயே வந்து போகலைங்க. சாரீ ஆசை மட்டும் என்னை விட்டு வந்து போகாதுங்க. எனக்கு சாரீஸ்னால் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் டெய்லி வேருக்கு வந்து சுடிதார் மெட்டீரியலாக எடுத்து ஸ்டிச் பண்ணலாம், ஒரு 3 சுடிதார் எடுக்கலாம்னு பிளானில் தான் வந்து வந்திருந்தேன். அண்ட் ஏன்னா நம்மளோட டெய்லி வேர் ட்ரெஸ் எல்லாமே ரொம்ப வெளுத்து போய் ரொம்ப பழசாக போய் பாதி ட்ரெஸ் கிழிஞ்சும் போயிடுச்சு. போட்டதே வந்து திருப்பி திருப்பி போடுறேன். நீங்கள் விலாகில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். டெய்லி விலாக்லேயும் கொஞ்சம் ரேட் கம்மியில் வந்து 3 சுடிதார் மெட்டீரியலாக எடுக்கலாம்னு பிளானில் தான் வந்திருந்தேன். ஆனால் அந்த சாரீ சைடு போனதுமே எனக்கு நான் ரொம்ப தேடிலாம் அலையலைங்க. அந்த பக்கம் போனதுமே இந்த சாரியை பார்த்ததுமே இந்த கலர் பார்த்ததுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. ரேட்டும் ரொம்ப கம்மியாக இருந்தது. 490 தான் இதோடைய ரேட்டு.
ரொம்ப சிம்பிளாகவும் இருந்தது. அந்த டிசைனில் உங்களுக்கு தெரியும், அந்த கிளிட்டர் வந்து ரொம்ப மைல்டாக தான், ரொம்ப ஜிகு ஜிகுன்னு இல்லாமல் பார்க்க வந்து நல்லா இருந்தது. எனக்கு இந்த ஸ்டோன் ஒர்க், இந்த கிளிட்டர் ஒர்க் சாரீஸ்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது எனக்கு பார்த்ததுமே பிடிச்சிருந்தனால இந்த சாரீ வந்து எடுத்துக்கிட்டேன். ரெண்டு, அதுக்கப்புறம் ரெண்டு சுடிதார் மெட்டீரியல் வந்து எடுத்துக்கிட்டேன். மூணு கணக்கு பண்ணியிருந்தேன். அதில் ரெண்டு மெட்டீரியலாக எடுத்துகிட்டு ஒன்று சாரியை வந்து எடுத்துக்கிட்டேன். இல்லை வித் ப்ளவுஸும் அந்த சாரியில் என்ன டிசைன் இருக்கோ அதே தான் அப்படியே தான் வந்திருந்தது ரன்னிங்கில். அதை சேம் அதே வந்து ஸ்டிச் பண்ணி போட்டால் நல்லாயிருக்குமான்னு என்னென்னு தெரியல. இதுக்கு கான்ட்ராஸ்ட்டாக வந்து என்ன கலர் வந்து போட்டால் நல்லாயிருக்குங்கிறத வந்து சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். தீபாவளிக்கு வச்சு படைக்கிறதுக்கு அந்த சாரீ வந்து இருக்கட்டும்ன்ட்டு வந்து எடுத்துருக்கிறேன். அந்த கிளிட்டர் கலர்லேயும் ஒரு ப்ளவுஸ் வந்து வச்சுருக்கிறேன். தீபாவளிக்கு அதை மேட்ச் பண்ணிக்கலான்ட்டு வந்து இருக்கிறேன். அப்புறம் டெய்லி வேர்க்காக ஒரு ரெண்டு சுடிதார் மெட்டீரியலாக வந்து எடுத்துக்கிட்டேன். நான் பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா மெட்டீரியலாக எடுத்து ஸ்டிச் பண்ணுறது தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனால் வந்து இப்போ ஆன்லைன்லேயும் ரெண்டு ரெடிமேடு சுடிதாரும் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கிறேன். ரேட் ரொம்ப கம்மியில். அதுவும் வந்து நான் அதுக்கப்புறமா வர விலாகில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஏன்னா டெய்லி வேர் ட்ரெஸ் எல்லாமே பழசாக போயிடுச்சு. இந்த வாட்டி வந்து எனக்கும் சாதனாக்கும் தாங்க வந்து செம்ம தீபாவளின்னு வந்து சொல்லலாம். எங்களுக்கு தான் ரொம்ப அதிகமாக ட்ரெஸ் வந்து எடுத்துருக்குறோம். இப்போ காமிக்கிற ட்ரெஸ்ஸு அதில் வந்து ப்ரைஸ் அந்த டேக் இல்லை. அது வந்து பார்த்திங்கன்னா 420 தான். இது பியூர் காட்டன் வந்து கிடையாதுங்க. அந்த பாலிஸ்டர் கொஞ்சம் மிக்ஸ்டு தான். டெய்லி வேர்க்கு வந்து இது போதும். நான் மேக்ஸிமம் டெய்லி வேர் யூஸ் பண்ணுறதுலாம் இந்தமாரி மெட்டீரியல் தான். பியூர் காட்டன்லாம் ரொம்ப யூஸ் பண்ணல. அதெல்லாம் ரேட் அதிகமாக இருக்கும். நான் அதை வாங்கவும் மாட்டேன். ஃபஸ்ட்டு அந்த க்ரீன் காமிச்சோம் இல்லைங்களா, அந்த எனக்கு அந்த பேண்ட்டு ஷாலாம் அந்த ஃப்ளவர் உள்ளது வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனால் அது சாதனாப்பா தான் செலக்ட் பண்ணாங்க. இந்த மெரூன் இந்த காம்போ வந்து நான் செலக்ட் பண்ணினேன். உங்களுக்கு இது ரெண்டுத்தில் எது பிடிச்சிருக்குன்னு வந்து கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இது இனிமேல் இது ஸ்டிச் பண்ணுறதுக்கு இங்கே லோக்கலில் ஸ்டிச் பண்ணலாமா இல்லை டி நகரை எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே ஸ்டிச் பண்ணிட்டு வரலாமான்னு கொஞ்சம் யோசனையில் இருக்கேன். அது எல்லாமே தீபாவளி முடிஞ்சதுக்கப்புறம் தான் ஸ்டிச்சிங்லாம் வந்து பண்ணணும். அப்புறம் இப்போ பார்க்குறது வந்து வெற்றிக்குட்டிக்கு எடுத்துங்க. வெற்றிக்குட்டிக்கும் என் அண்ணன் பையனும் ரெண்டு பேரும் சேம் ஹைட்டு தான். ரெண்டு பேருக்கும் ஒரே மாடலில் தான் வந்து எடுத்துருக்கிறேன். பேண்ட் ஒரே கலரு, டிஷர்ட் மட்டும் அந்த ஹூடி மட்டும் வந்து கலர் வேறு. ஆனால் டிசைன் எல்லாமே ஒன்று தான். நான் வந்து என்ன ரேட்டில் வாங்கியிருக்கேங்கிறது நான் அதுலேயும் வந்து வீடியோலேயே காமிச்சிருக்கிறேன். இந்த ரெண்டு பேண்ட், அந்த ரெண்டு ஹூடி, இது நாலுமே வந்து பார்த்திங்கன்னா சேம் அதை தான் ஒரே ரேட்டில் தான் வந்து எடுத்திருக்கிறேன். ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரியாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு எடுத்தேன். வெற்றிக்குட்டிக்கு ஹூடினா ரொம்ப பிடிச்சிருக்குதுங்க. அதனால் அவன் அதை தான் வந்து விரும்பினான். அதனால் அவனுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்ததுனால என் அண்ணன் பையனுக்கும் அதே மாதிரியே இருக்கட்டும், ரெண்டு பேரும் ஒன்றா போட்டால் நல்லாயிருக்குமே அப்படிங்கிறனால ரெண்டு பேருக்கும் ஒரே மாடலில் வந்து எடுத்துட்டேன். இந்த லைட் ப்ளூ ஹூடி வந்து என்னோடய அண்ணன் பையனுக்கு, டார்க் ப்ளூ வந்து வெற்றிக்குட்டிக்கு. அப்புறம் நீங்கள்லாம் தீபாவளிக்கெலாம் வந்து ட்ரெஸ்ஸு எடுத்துட்டிங்களா? அப்புறம் பலகாரம்லாம் சுட ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக வந்து சொல்லுங்கள். எங்களுக்கு தீபாவளி வந்துருச்சு. நான் எல்லாமே வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அது எல்லாமே நான் அடுத்து அடுத்து வர vlogல வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இதுக்கு முன்னாடி எடுத்த vlogலாம் வந்து இன்னும் இருக்குது. அதை பொறுமையாக வந்து ஷேர் பண்ணிக்கலாம். இப்போ தீபாவளிக்கு முன்னாடி இந்த தீபாவளி பர்ச்சேசிங் ஷேர் பண்ணால் தானே நல்லாயிருக்கும் அப்படிங்கிறனால இந்த வீடியோ இப்போ ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணுறேன்.
நெக்ஸ்ட்டு சாதனா பாக்கு எப்போதுமே இந்த காவி வேஷ்டி ஒன்று வந்து வாங்கிடுவேன். கோயிலுக்கு வந்து போகிறதுக்கு யூஸ் பண்ணுறதுக்காக. ஆல்ரெடி முன்னாடி வாங்கினது எல்லாமே ரொம்ப பழசாக போயிடுச்சு, கொஞ்சம் சுருங்கின மாதிரி ஆகிடுச்சு. எப்போதுமே இதை கொஞ்சம் ரேட் கம்மியில் தான் வந்து எடுப்பேன். ஏன்னா வாரத்தில் எப்பயாவது ஒரு நாள் கட்டுறது தான். அதனால் வந்து கொஞ்சம் ரேட் கம்மியில் தான் வந்து எடுத்திருந்தேன். அது 200 என்னமோ தான். அப்புறம் இது வெற்றிக்குட்டிக்கு வந்து ரெயின் கோட் வந்து வாங்கியிருந்தேன். அவனுக்கு வந்து இல்லை. சாதனா குட்டிக்கு வந்து இருக்கிறது கிழிஞ்சிருச்சு. அவளுடைய சைஸ்க்கு வந்து பார்த்தேன் கிடைக்கல, ரொம்ப பெருசாக இருந்ததுனால அவளுக்கு ஆன்லைனில் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கிறேன். இப்போதைக்கு வெற்றிக்குட்டிக்கு மட்டும் வந்து வாங்கியிருக்கிறேன். அவன் சைஸ்க்கு அங்கே கிடச்சிது. அதாவது அவனோட யூனிஃபார்ம் வந்து போட்டான்னா யூனிஃபார்ம் நனையாத அளவுக்கு இருக்கிற அந்த சைஸுக்கு தான் வந்து வாங்கியிருக்கிறேன். அதோட ரேட் வந்து 200 சம்திங் அது. மற்றபடி அவங்களுக்கு எனக்கு எல்லாமே அந்த இன்னர்ஸ்லாம் வந்து வாங்கியிருந்தேன். அப்புறம் வந்து இன்ஸ்கர்ட்டு எல்லாமே லாஸ்ட் இயர் வாங்கினதே வந்து யூஸ் பண்ணல, அப்படியே தான் இருக்குதுங்கிறனால அதெல்லாம் வந்து வாங்கலை. அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா இந்த வாஷ் மிஷின் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா அந்த மேலே அந்த பெயிண்ட் இப்போ ரீசெண்டாக அடித்தது எல்லாமே இந்த ஒரு மாதிரி அந்த மழையில் ஒரு ஊறி ஊறி பெய்த்துட்டுற மாதிரி இருக்குது, பார்க்க அசிங்கமாக இருக்குது. சரி அந்த இடத்துல ஒட்டி விடலாமான்ட்டு இந்த வால் ஸ்டிக்கர் ஒன்று வாங்கியிருந்தேன். இது 20 ருபீஸ் தான் அது. அங்கே அந்த ஹோம் டெக்கர் ஐட்டம்லாம் நிறைய வந்து இருந்ததுங்க. இந்த ஃப்ரேம் ஐட்டம் நிறைய இருந்தது. நிறைய எனக்கு அதெல்லாம் பார்த்ததுமே வாங்கணும் போல தான் ஆசையாக இருந்தது. ஆனால் சாதனாப்பா கூட போனால் அதெல்லாம் வந்து சுத்தமாக வாங்கவே முடியாது, ஒத்துக்கவும் மாட்டாங்க அவ்வளோ சீக்கிரம். எதுவும் வந்து வாங்கலை, பார்த்துட்டு வந்ததோட சரி. சரி நெக்ஸ்ட்டு எப்பயாவது ஒரு தடவை நம்ம தனியாக போய் வாங்கிக்கலான்ட்டு வந்து இருக்கிறேன். அப்புறம் எனக்கு ஒரு பர்ஸ் ஒன்று வாங்கியிருந்தேங்க. எனக்குன்னு நான் வந்து வாங்கினது ரொம்ப ரேரு தான். எனக்கு என்னோடய அண்ணி என்னோடய நாத்தனார் கிஃப்ட் பண்ண பர்ஸு தான் இது வரைக்கும் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். நான் தனியாக எனக்குன்னு வந்து ரொம்ப வாங்கினது கிடையாது. இது என்னமோ இது பார்த்ததுமே எனக்கு இந்த கலர் இந்த டிசைன் பார்த்ததுமே ரொம்ப பிடிச்சிருந்தது. அது இல்லாமல் இது ரேட் ரொம்ப கம்மி தான், ரொம்ப சிம்பிளாகவும் இருந்ததுனால இது நான் வாங்கியிருந்தேன். ரெண்டு கலர், ஒன்று பீச்சுன்னு ஒன்று இந்த க்ரீனில் எடுத்தேன். சாதனா இதை தான் வந்து செலக்ட் பண்ணியிருந்தேன். ரேட் வந்து 72 ருபீஸ் இது. என்கிட்ட இந்த பர்ஸு இந்த ஹேண்ட்பேக் கலெக்ஷன்லாம் சுத்தமாக வந்து கிடையாது. ஏன்னா ஆல்ரெடி ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க ஹேண்ட்பேக் பர்ஸ் கலெக்ஷன்லாம் வந்து போடுங்கன்ட்டு, என்கிட்ட கிடையாது. அப்புறம் வெற்றிக்குட்டிக்கு எனக்கும் வந்து செப்பல் வந்து வாங்கியிருந்தேன். லாஸ்ட்டு இயர் தீபாவளிக்கு வாங்கின செப்பல் தான் இது வரைக்கும் நான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அது ரொம்ப மோசமாக போயிடுச்சுங்க. மேலே மட்டும்தான் பார்க்க நல்லாயிருக்கும், போட்டிருக்கிற அந்த அடி பாதெல்லாம் பார்க்கவே ரொம்ப கேவலமாக தான் இருக்குது. அதை போட்டுட்டு போகிறதுக்கே எனக்கு ஒரு மாதிரியாக இருந்ததுனால எனக்கும் வெற்றிக்குட்டி செப்பலும் ரொம்ப மோசமாயிடுச்சு, ரஃப் யூஸ் செப்பல். அதனால் அவனுக்கு எனக்கு மட்டும் வந்து வாங்கியிருந்தோம். இது என்னோட சாதனாக்கு தாங்க ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. சாதனா தான் வந்து போட்டு பார்த்தேன். எனக்கும் அவளுக்கும் இப்போ ஒரே சைஸ் தாங்க. ரெண்டு பேருமே வந்து ரெண்டு பேர் செப்பலும் மாற்றி மாற்றி தான் வந்து போட்டுப்போம். அவளுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. இது அவள் தான் வந்து செலக்ட் பண்ணியிருந்தா, இது உங்களுக்கு அழகாக இருக்குமான்னு சொல்லிட்டு. அப்புறம் இந்த சட்கோணம் கோலம் ஸ்டிக்கர் வந்து 4 ரூபாய் தான் ஒன்று ஒன்று. பார்த்ததுமே க்யூட்டாக சின்னதாக நல்லா இருந்தது. ஆனால் வாங்கிட்டு எங்கே ஓட்டுறதுன்னு வந்து தெரியல. அது ரெண்டு வாங்கினேன். அப்புறம் இந்த அகலில் வந்து தண்ணி ஊற்றினா லைட் எரியலைங்களா, அது வந்து ரெண்டு வாங்கியிருந்தேன். அது எங்கள் வெற்றிக்குட்டி வாங்கணும்னு ஒரே இடம். அது ரெண்டு வாங்கினா ஒன்று இருக்குது, இன்னொன்று எங்கள் வெற்றிக்குட்டி எங்கே எடுத்து வச்சான்னு தெரியல. அதுக்கப்புறம் என் அண்ணன் பொண்ணுக்கு ட்ரெஸ் வந்து எனக்கு அங்கே வந்து செட் ஆகலை, எனக்கு அந்த அளவுக்கு வந்து பிடிக்கல. அதனால் நான் இங்கே நம்ம ஏரியாலேயே வந்து வாங்கிட்டேன்.
அவளுக்கு வந்து இந்த ட்ரெஸ் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். என்னோடய அண்ணன் பசங்களும் வந்து பார்த்திங்கன்னா அத்தை எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸுன்னு சொல்லிட்டு ஆசையாக வந்து போட்டுக்கோங்க. வீணே வந்து பண்ணாதுங்க. அடிக்கடி வந்து போட்டே வந்து பழசாக்கிடுங்க. எனக்கு அதை பார்க்கும்போதே அவ்வளோ ஒரு சந்தோஷமாக வந்து இருக்கும். அதனாலவே நான் எப்போதுமே தீபாவளிக்கு அண்ணன் பசங்களுக்கு வந்து எடுத்து கொடுத்துருவேன். லாஸ்ட் டைம் ஒரு ஃப்ராக் மாதிரி எடுத்திருந்தேன். அது எனக்கு அந்தளவுக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனாகவே இல்லை. இந்த வாட்டி இந்த வெஸ்டர்ன் டைப்பில் தான் வந்து எடுத்திருக்கிறேன். மேலே இந்த ஓவர் கோட் மாதிரி. இது கொஞ்சம் ஷார்ட்டாக தான் இருக்கும். இதுக்கு பேண்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. ரோப் ஒன்று கொடுத்துருக்காங்க. அது எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னு தெரியல. இது ரேட் வந்து 1370. இது இந்த கலர் வந்து அவளுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஒரு சைஸ் பெருசாக தான் வந்து எடுத்திருக்கிறேன். அதுக்கப்புறம் இது என்னோடய மாமனார் மாமியாருக்கு வந்து எடுத்தது. இது வந்து பார்த்திங்கன்னா எடுத்து ஒரு 2 நாள்லேயே அப்புறம் என்னோடய கொழுந்தனார் வந்து வர சொல்லி அவங்கள்ட்ட வந்து கொடுத்து அனுப்பிச்சிட்டோம். ஏன்னா நாங்கள் தீபாவளிக்கு ஊருக்கு போகலை, அவங்க வந்து ஊருக்கு போகிறாங்க கொழுந்தனார் ஃபேமிலியில். அதனால் போகும்போது எடுத்துகிட்டு போயிடுங்கன்னு சொல்லி கொழுந்தனாரை வர வச்சு கொடுத்து அனுப்பிச்சிட்டோம். அத்தை வந்து பார்த்திங்கன்னா டெய்லி வேருக்கு தான் வந்து கேட்டாங்க. நல்ல சாரீலாம் நிறையா இருக்குன்னு அதே கட்டுறது இல்லை, எனக்கு டெய்லி யூஸுக்கு வந்து கட்டுற மாரி வாங்கு அப்படின்ட்டாங்க. அதுவும் இந்த மாரி செக்குடு மாரி வாங்கிடு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்களுக்கு நூல் சேலை தான் வந்து ரொம்ப பிடிக்கும். அதேமாரி பார்ட்ரு வச்ச மாரி நூல் சேலை அவங்க விருப்பப்பட்ட மாரி இந்த கட்டம் கட்டமாக இருக்கிற மாரி வந்து வாங்கிட்டு இந்த கலர் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். என்ன ஒன்று ப்ளவுஸ் எடுக்க வந்து மறந்துட்டு, சரி நம்ம போகும்போது அவங்களுக்கு ப்ளவுஸ் எடுத்து கொடுத்துக்கலான்ட்டு வந்து இருக்கேன். மாமனாருக்கு வேஷ்டி சட்டை எப்போதுமே காவி வேஷ்டி தான் எடுப்பேன். இந்த தடவை வந்து இந்த செட்டாக இருக்கிற மாரி அவங்களுக்கு வந்து வாங்கிட்டேன். என் கொழுந்தனார் வந்த அன்றைக்கி அவசர அவசரமாக கொடுத்து அனுப்புறதுக்கு முன்னாடி இது வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். நாங்கள் மட்டும் இல்லைங்க, இன்னும் 2 கொழுந்தனாருமே வந்து அவங்க 2 பேருக்குமே எப்போதுமே வந்து ட்ரெஸ்ஸை வந்து எடுப்பாங்க. அப்புறம் இந்த ட்ரெஸ் வந்து என்னோடய கொழுந்தனார் பையனுக்குங்க. குட்டி பையன் தான், இப்போ 2 வயசு வந்து ஆக போகுது. அவனுக்கு இந்த ட்ரெஸ் வந்து எடுத்திருந்தேன். இது வந்து சாதனாவோட செலெக்ஷன். இது இந்த தீபாவளிக்கு எங்கள் எல்லாருக்குமே எடுத்த ட்ரெஸ் வந்து இதுதான். இது எல்லாமே வந்து பிடிச்சிருக்கா வந்து கண்டிப்பாக வந்து சொல்லுங்கள். ரொம்ப சிம்பிளாக தான் வந்து எடுத்திருக்கிறேன். இன்றைக்கி இந்த தீபாவளி ஷாப்பிங் ஃபியூல் வீடியோ தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விலாகில் வந்து பார்க்கலாம்.